ஐபிஎல்ல இந்த உலக கிரிக்கெட்டையே திரும்பி பார்க்க வச்ச 14 வயசு பையங்க இன்னைக்கு எல்லா பவுலர்ஸுக்கும் ஒரு இடி உளுந்தா மாதிரி ஒரு அடி அடிச்சாரு. கிட்டத்தட்ட 35 பால்ல 100 ரன் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 18 வருஷமா ஐபிஎல் நடக்குது. 18 வருஷம் ஐபிஎல்ல எந்த ஒரு இந்திய பிளேயரும் பண்ண முடியாம ஒரு விஷயத்தை இந்த சின்ன பையன் பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட fastest century by the Indian அப்படின்றது 14 வயசு பையன் கிட்ட இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் யாரும் வந்தாலுமே இந்த வயசுல அந்த செஞ்சுரி அடிக்கிறது மிகப்பெரிய விஷயமா ஒரு வரலாறை உருவாக்கியிருக்கான். வேற மாதிரி சம்பவங்க. இன்னொரு பக்கம் ரெக்கார்டு மேல ரெக்கார்டு. கிறிஸ் கெயில் 30 பால்ல அடிச்சார்ல, அடுத்தது 35 பால்ல நான் தான் அப்படின்ற ஒரு வரலாறும் படைச்சிருக்காரு. இந்திய பேட்டரா ஃபர்ஸ்ட்ன்றது இருக்கு. அது மட்டும் இன்னைக்கு அடிச்ச சிக்ஸர்லாம் 11 சிக்ஸர். 2010ல முரளி விஜய் 11 சிக்ஸ் அடிச்சாரு. அந்த ரெக்கார்டையுமே ஈக்குவலைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ யங்கஸ்ட் வயசுல வந்து செஞ்சுரி அடிச்ச முதல் வீரர் அப்படின்ற ஒரு ரெக்கார்டு வந்திருக்கு. கம்மியான இன்னிங்ஸ்ல செஞ்சுரி அடிச்ச ரெக்கார்டுமே இவர் கையில தான் இருக்கு. Remember the name Vaibhav Suryavanshi.